நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. மருமகளான ஆமினி கிச்சன்ல எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு ஹாலுக்கு வந்தா. வாசல் கதவு திறந்தே இருந்துச்சு. அத பார்த்த ஆமினி, வாசல் கதவு திறந்து இருக்குன்னா அத்தை மாமா இன்னும் தூங்கலன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, எவ்வளவு சொன்னாலும் அத்தை மாமாவுக்கு வெயில் காலத்துல கஷ்டம் புரியுறதே இல்ல. அப்படி யோசிச்சுக்கிட்டே ஆமினி வாசல் கதவு கிட்ட வந்து வெளியே வந்து பார்த்தா. வாசல்ல இருக்கிற கட்லு மேல அத்தை சுகுணா, மாமா மோகன்ராவ் ரெண்டு பேரும் பாசமா உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமினி அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க? சொல்லு சுகுணா. நம்ம கல்யாண நாள் வரப்போகுதுல, நீங்க எனக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க? குடுக்கற நிலைமையில நான் இப்போ இல்லையே சுகுணா. நான் என்ன இப்போ சம்பாதிக்கிறேனா? எனக்கு பணம் வேணும்னா மகன் இல்ல மருமகளை தான் கேட்கணும். நான் எப்படி குடுக்கறது? ஐயோ கடவுளே, இப்ப கூட மக மருமக பத்தி தான் பேசணுமா? நம்ம ரெண்டு பேரும் பாசமா பேசி எவ்வளவு நாள் ஆச்சுங்க. சுகுணா, மருமக வந்தா இன்னும் தூங்கலன்னு திட்டுவா. நம்ம எது பேசுறதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்கு போய் பேசலாம் வா. நைட்டு 10 மணி ஆனாலும் எவ்வளோ சூடு எடுக்குது பாத்தீங்களா? இன்னும் அந்த ரூமுக்குள்ள போய் உக்காந்தா எவ்வளோ அனல் அடிக்குதுன்னு பாத்தீங்களா? எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அங்க தூங்கிதானே ஆகணும். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க. என்ன சுகுணா அது? நாளைக்கு நம்ம மருமக எனக்கு சாப்பாடு போடலனாலும் பரவாயில்ல, டீ குடுக்கலனாலும் பரவாயில்ல, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த டேங்கு கிட்ட போய் கியூல நிக்க மாட்டேங்க. அப்போ தண்ணி எப்படி புடிக்குவ சுகுணா? அப்படி சொன்ன உடனே சுகுணா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்திருந்தா. இவங்க இப்படி உக்காந்துருக்கும் போது மருமகளான ஆமனி இவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கான்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க நினைப்பு என்னன்னா, ஆமனி கிச்சன்ல இதுவரைக்கும் பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கான்னு. ஆனா ஆமினி அவ வேலையெல்லாமே முடிச்சு அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா. சொல்லு சுகுணா, தண்ணிய எப்படி புடிப்ப? இப்போ வெயில் காலம், அதுலயும் வெயிலு அனலா அடிக்குது. பசியோட தாகம்தான் அதிகமா இருக்கு. நம்மளுக்கு தண்ணியோட தேவை அதிகமா இருக்கு. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. இத நீ நினைப்புல வச்சுக்கோ சுகுணா. எதுக்கு நம்ம மருமக கிட்ட சண்டை போடணும்? காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு அங்க தண்ணி கிட்ட போய் கியூ நின்னுக்கிட்டு 6 மணி வரைக்கும் தண்ணி பிடிக்க எவ்வளவு கஷ்டமாவுது தெரியுமா? இப்படி சுகுணா சொல்லிக்கிட்டே அழுவுறது பார்த்து ஆவணிக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. ஆனா ஆமினி வேணும்னு எந்த வேலையும் செய்யல. ஆமணி அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அவங்கள பார்த்து அவளும் கஷ்டப்பட்டா. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்க இவ்ளோ கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வெயில் காலம் போகிற வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டே அவங்க கிட்ட வந்தா. மருமகளான ஆமனிய பார்த்து, வந்துட்டா ராட்சசி, இப்படி தனக்குள்ள தானே சொல்லிக்கிட்ட சுகுணா.
அத்தை, மாமா, எதனால நீங்க இவ்வளவு நேரம் ஆனாலும் தூங்காம இருக்கீங்க? காலையில வேற 4 மணிக்கே எந்திருக்கணும், தெரியலையா? இப்பவே போய் தூங்கணும், அதுக்கப்புறமா அதிகாலை 4 மணிக்கு எந்திரிச்சு டேங்க் கிட்ட போய் தண்ணி கொண்டு வரணும். இதெல்லாம் எதுக்கு மருமகளே? இதெல்லாம் தண்ணிக்காக அத்தை. இதெல்லாம் தண்ணிக்காகன்னு எனக்கு தெரியுமா, அதுக்கு தான் நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். அந்த விஷயத்த பத்தி தான் இவ்வளவு நேரம் உங்க மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படியா, என்ன முடிவத்த? இந்த கட்டில இங்கிருந்து கொண்டு போய் அந்த தண்ணி டேங்கு கிட்டே போட்டுக்கிட்டு அங்கேயே படுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில 4 மணிக்கு நீ வந்து என்ன எழுப்புனா போதும். வாரே வா அத்தை, சூப்பர் ஐடியா அத்தை. அப்படியே செய்யுங்க அத்தை. எப்படியும் கட்டிலு வெளியே தான் இருக்கு. நான் போய் உங்க மகனை அனுப்புறேன், அவரு கட்டில கொண்டு வந்து அங்க டேங்கு கிட்டயே போடுவாரு. இப்படி ஆமணி சொன்ன உடனே அத்தை சுகுணா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வெயில் காலம், அதிகால 4 மணி ஆயிடுச்சு. தன்னோட ரூம்ல இருக்கிற அலரம் சத்தம் போட்டுச்சு. தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆமணி எந்திரிச்சு அதை ஆஃப் பண்ணி எடுத்து கையில வச்சுக்கிட்டா. வெளியில தூங்குற அத்தை மாமா எந்திரிச்சாங்களோ என்னவோ அப்படி சொல்லி வெளியே வந்து பார்த்தா. வெளியில மெத்த மேல அத்தை மாமனாரு 2 பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும் அத்தை மாமா எந்திரிக்க மாட்டாங்கன்னு, நான் வந்துதான் அவங்கள எழுப்பணும் அப்படி சொல்லி, அத்தே மாமா எந்திரிங்க, 4 மணி ஆயிடுச்சு அப்படின்னு எவ்வளவு கூப்பிட்டாலும் அவங்க எந்திரிக்கல. அப்போ மருமக ஆமினி அலராம ஆன் பண்ணி அத்தையோட காதுகிட்ட வச்சா. அவ்வளோதான், அந்த சத்தத்தை கேட்டு உடனே அத்தை மாமா 2 பேரும் எந்திரிச்சு உக்காந்தாங்க. தன்னோட மருமகளை பார்த்து, என்னாச்சு மருமகளே? அத்தை 4 மணி ஆயிடுச்சு அத்தை, நீங்க சீக்கிரமா போய் குடத்தை எடுத்துட்டு வந்து டேங்கு கிட்ட போங்க. இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு போகிறோமா? இன்னும் 1 மணி நேரம் அப்படின்னு சொன்னா 5 மணி ஆயிடுமாமா. அதுக்கப்புறம் ஊர் ஜனங்க எல்லாம் வந்து டேங்கு கிட்ட நின்னுக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணி கூட கிடைக்காது. முதல்ல வெயில் காலம் ரொம்ப கஷ்டமாயிடுமாமா. எப்பவுமே காலையில 5 மணிக்கு எந்திருக்கிறது இதே பழக்கமாயிடுச்சு. சி, என்ன வாழ்க்கையோ என்னவோ, நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்க கூட முடியல அப்படின்னு மோகனை கூப்பிட்டுக்கிட்டு சுகுணா தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா. மோகன் ராவ் கூட சுகுணா பின்னாடியே குடத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. தூக்கத்திலேயே எந்திரிச்சு மோகன் ராவ் அதுக்கப்புறம் சுகுணா தண்ணி டேங்கு கிட்ட வந்தாங்க. அவங்க போகும்போதே ஊர் ஜனங்க எல்லாம் நிறைய பேரு வந்து அங்க நின்னு இருந்தாங்க. பொம்பளைங்களோட கியூல சுகுணா அம்மாவும் ஆம்பளைங்களோட கியூல மோகன் ராவும் நின்னாங்க. இப்படி எல்லாரும் தண்ணிக்காக காத்துக்கிட்டு நின்னாங்க. சுகுணா தூங்கிக்கிட்டே அவ முன்னாடி நின்ன ஷாமலா மேல சாஞ்சா. இப்படியே 2-3 வாட்டி சாஞ்சதால ஷாமலாவுக்கு கோவம் வந்துச்சு. எத்தனை வாட்டி உனக்கு சொல்லணும் சுகுணா, சரியா கியூல நின்னுக்கோ. இன்னொரு வாட்டி என் மேல சாஞ்ச அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அப்படியா, அத அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி சொல்லி மறுபடியும் கண்ணை மூடின சுகுணா மறுபடியும் தூக்கத்துல ஷாமலா மேலேயே விழுந்தா. வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிற ஆமணி முன்னாடி அவனோட புருஷன் அரவிந்த் வந்தான். ஆமணி, நான் தண்ணி கொண்டு வர டேங்கு கிட்ட போறேன், நீ எப்ப வருவ? நீங்க முன்னாடி போங்க, டேங்கு கிட்ட சுந்தரம் சித்தப்பா வந்து பெல் அடிப்பாங்கல்ல, அந்த சத்தத்தை கேட்டு நான் உடனே ஓடி வரேன். சரி ஆமினி. அப்படி சொல்லி அரவிந்த் குடத்தை எடுத்துக்கிட்டு டேங்கு கிட்ட போனா. இந்த வெயில் காலத்துல எங்களோட தண்ணி கஷ்டம் எப்பதான் முடியுமோ? இப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்த ஆமணி. அரவிந்த் தன்னோட அப்பா வந்து நின்னு இருக்கிற கியூலயே நின்னா. அப்பா, நான் தண்ணி பிடிக்கிறேன், நீங்க உடனே போய் ஆத்தங்கரையில வர தண்ணிய புடிச்சு நிறைச்சி வைங்க, உங்க பின்னாடியே நான் வரேன். அப்படி சொன்ன உடனே மோகன்ராவ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அரவிந்த் தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு கியூல நின்னா. தண்ணி விடுற சங்கரையா வந்து எல்லாருக்கும் கேக்குற மாதிரி பெல் அடிச்சாங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே மருமகளான ஆமணி ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு கியூல வந்து தண்ணிக்காக நின்னா. அத்தை, நான் வந்துட்டேன் இல்ல, நீங்க வயலுக்கிட்ட போங்க, மாமா போயிருக்காரு. நீங்க கூட சீக்கிரமா போய் ஆத்தங்கரையில வர தண்ணிய பிடிச்சி வயலுக்கிட்ட நிறைச்சி வைங்க. நான் தண்ணி புடிச்சிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு தோக்கிற துணியை எடுத்துக்கிட்டு அங்க வரேன். அங்கேயே எல்லா வேலை முடிச்சுக்கிட்டு வந்துடலாம். சரிம்மா. அப்படி சொல்லி சுகுணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. தண்ணி டேங்கு கிட்ட அரவிந்த் ஒரு பக்கம், ஆமணி ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டே தண்ணி புடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு குடத்து மேல இன்னொரு குடத்தை வச்சுக்கிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. ஏங்க, சீக்கிரமா பசங்களை கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரைக்கு வாங்க, அங்க போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வரலாம். அங்க நானும் அப்பாவும் குளிச்சு அதுக்கப்புறம் பசங்களை குளிக்க வச்சு கூட்டிக்கிட்டு வரணும், அவ்வளவுதானே? அவ்வளவுதாங்க, நீங்க போய் பசங்களை எழுப்பி கூட்டிட்டு வாங்க. அப்படி சொன்ன உடனே அரவிந்த் வீட்டுக்குள்ள போய் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆதித்யா ஆலிக்யாவை தூக்கிக்கிட்டு வந்தான். ஆமினி கூட சீக்கிரமா வீட்டுக்குள்ள போய் துணி துவைக்கிறதுக்கு கூடல துணிகளை எடுத்துக்கிட்டு வந்தா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு வந்தாங்க. அந்த சமயத்துல அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட அவங்கவுங்க வேலையை பார்க்க அங்க வந்தாங்க. ஆத்தங்கரையில தண்ணி நிறைய இருக்கிறத பார்த்து அந்த ஊரு ஜனங்க கூட அவங்களோட பசங்களை அங்கேயே குளிக்க வச்சாங்க. என்னங்க, நான் துணி துவைக்கிறேன், நீங்க போய் பசங்களை குளிக்க வைங்க. ஆமணி துணி துவைச்சுக்கிட்டு இருந்தா. அரவிந்த் அவனோட குழந்தைங்களை குளிக்க வச்சான். சுகுணா அதுக்கப்புறம் மோகன்ராவ் அந்த ஆத்தங்கரையில இருக்கிற தண்ணிய கொண்டு போய் நிறைச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்து போனாங்க. சுகுணா மோகன்ராவ், ஆமணி அரவிந்த், ஆதித்யா அலைக்கா இவங்க எல்லாரும் வெயில் காலத்துல கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
மத்தியானம் 3 மணி ஆனா கூட வெயிலு மாத்திரம் கொஞ்சம் கூட குறையவே இல்ல. கூலரை போட்டுக்கிட்டு தன்னோட ரூமுக்குள்ள இருக்கிற அத்தை சுஷீலா ஜன்னல்ல இருந்து தன்னோட மருமகளை பார்த்தா. மருமக அனுபமா பானிபூரி வண்டிய ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சுஷீலாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இவளுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புத்தி வராது. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் மோகன்ராவ் அந்த ரூமுக்குள்ள வந்தான். யாருக்கு புத்தி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இன்ன யாருக்கு? உங்க மருமகளான அனுபமாவுக்கு. மருமகளுக்கு புத்தி இருக்கிறதுனாலதான் அவ பானிபூரி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு அவளோட புருஷனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தைய படிக்க வச்சுக்கிட்டு வீட்டுக்கு உதவியா இருந்து எல்லாமே பாத்துக்கிறா. ஆமா ஆமா, உங்க மருமகளோட பெருமைய நீங்க தான் சொல்லணும். அவ செய்யற நல்ல வேலை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கும் தெரியணும் தானே? உங்களுக்கு தெரியற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ தப்பு யாரு மேல இருக்கு? யாரு செய்யறா? தப்பு உன் மேலதான் இருக்கு. நீ பாக்குற பார்வையில இருக்கு, நீ பேசுற பேச்சில இருக்கு, நீ செய்யற செயல்ல இருக்கு. அப்படி புருஷ மோகன்ராவ் சொல்லும்போது சுஷீலா கொஞ்சம் திமிரா, அவளுக்கு நான் சொன்னா கொஞ்சம் கூட மரியாதையும் இல்ல, என் பேச்சுக்கு அவகிட்ட விலையும் இல்ல. அந்த வார்த்தைய சொல்லாத சுசீலா. மருமக உன்னோட பேச்ச கேட்டு வீட்டு வேலைய செய்யறா, அதே மாதிரி வெளிய வேலையும் செய்யறா. எங்க போறதானாலும் உன்னதான் கேக்குறா, எது வேணுமானாலும் உன்னதான் கேக்குறா. இவ்வளவும் செஞ்சாலும் நீ அவளை தப்பா பேசுறது சரியா சுசீலா? நம்ம வீட்டுக்கு இவ மருமகளா வேண்டான்னு நான் எவ்வளவு சொன்னேன். ஆனா நீங்க என் பேச்ச கேட்டீங்களா? அவதான் வேணும்னு குதிச்சிங்கல்ல, இப்ப பாத்தீங்களா என்ன செய்யறான்னு? அது சரி, நீ இப்ப எதுக்காக அடி வாங்கின குரங்கு மாதிரி இப்படி குதிக்கிற? இந்த வெயில் காலம் போற வரைக்கும் இந்த பானிபூரி வியாபாரத்தை செய்யாத, வீட்லயே இருன்னு நான் சொன்னேன். ஆனா உங்க ஆசை மருமக என் பேச்ச கேட்டாளா? சுஷீலா, அது நம்ம மருமக செய்யற வேலை. அந்த வேலைனாலதான் அவ கொஞ்சம் பணமா சம்பாதிக்கிறா. அதனால நம்ம கூட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோம். உனக்கு இந்த கூலர் எங்கிருந்து வந்துச்சு சொல்லு? என் பையன் வாங்கி கொடுத்தான். உன் பையனுக்கு காசு எங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்லு. அவன் வேலைக்கு போறான், அவனுக்கு சம்பளம் கிடைச்சிச்சு. அந்த சம்பளத்தினாலதான் எனக்கு அவன் வாங்கி கொடுத்தான். சரிடி, நீனு மருமகளை திட்டணும்னு முடிவு செஞ்சிட்ட. அதுக்கப்புறம் அவளை திட்டிக்கிட்டு தானே இருப்ப. அவ செய்யற நல்ல காரியம் எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாது. நான் ஒரு பைத்தியக்காரன், நான் என்ன சொன்னாலும் அதை நீ காது கொடுத்து கேட்க மாட்ட. உனக்கு நம்ம மருமக செய்யற பானிபூரி வியாபாரத்தை பத்தி நான் சொல்லி புரிய வைக்கும்போது விடிஞ்சே போயிடும். அப்படி புருஷனான மோகன் சொன்னா கூட சுஷீலா வீட்டில இருந்து ஒரு கொடைய புடிச்சுக்கிட்டு வெயில்ல தன்னோட மருமக கடைக்கிட்ட வந்தா. என்ன மருமகளே, வெயிலு கொஞ்சம் கூட குறையவே இல்ல, அதுக்குள்ள நீ பானிபூரி வியாபாரம் பண்றேன்னு கிளம்பிட்ட? நம்ம வாழணும் தானே அத்தை இந்த பானிபூரி வியாபாரத்தை செய்யறோம். வெயிலுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தா சரியா வருமா?
இந்த பானிபூரி வண்டிய வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் நீ வியாபாரம் செஞ்சதெல்லாம் போதுமா? இந்த வெயில்ல நீனு பானிபூரி வியாபாரம் செஞ்சு வீட்ல வந்து படுத்துக்கிட்டா? இப்படி அத்தையான சுசீலா பேசிக்கிட்டு இருக்கும்போது மருமக அனுபமா இப்படி சொன்னா. நான் அந்த மாதிரி படுக்க மாட்டேன் அத்தை. அப்படியே நான் வந்து படுத்தாலும் வீட்ல எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு தான் படுப்பேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன். இங்க பாரு மருமகளே, இந்த வெயில் காலத்துல பானிபூரி வியாபாரம் நல்லா நடக்காது. இப்போ எல்லாருமே ஜூஸ் ஐஸ்கிரீம்னு குடிக்கதான் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் இளநிய குடிக்கதான் ஆசைப்படுவாங்க. பானிபூரிய அவ்வளவா யாரும் கூட திங்கிறதுக்கு இஷ்டப்பட மாட்டாங்க. அத்தை, அப்படி நினைச்சுக்கிட்டு நான் வீட்ல இருந்தா வர காசு கூட வராது அத்தை. நான் உனக்கு இப்போ பானிபூரி வியாபாரம் செய்யாதன்னு தான் நம்ம சொல்றேன். ஆனா ஏம்மா நீ என்னோட பேச்ச கேக்குறது இல்ல? அப்படியெல்லாம் இல்ல அத்தை. இப்படி அனுபமா மருமக கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மாமனாரு மோகன் அங்கிக்கு வந்தான். மருமகளே, நீ உங்க அத்தை பேச்ச கேளு. எதுக்கு நீ உங்க அத்தை பேச்ச கேட்காம நடக்கிற? அவளோட பேச்சு நீ காது கொடுத்து கேட்க மாட்டிருக்க. நீங்களும் இப்படி பேசுறீங்க மாமா. பெரியவங்க நீங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. மருமகளே, எனக்கு எல்லாம் தெரியும். நான் எதுக்கு இப்படி பேசுறேன்னு நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உன்னோட அத்தை பேச்ச கேட்டு பானிபூரி கடையை மூடிட்டு வீட்டுக்குள்ள வா. இப்படி மாமனாரோட பேச்ச கேட்ட அனுபமா அவரோட வார்த்தையில ஏதோ சொல்ல வராருன்னு அத புரிஞ்சுக்கிட்டு கடைய சாத்திட்டு வீட்டுக்குள்ள வந்து உக்காந்தா. மகளான வள்ளி தூங்குனதுக்கு அப்புறம் புருஷனான சேகர் அனுபமாவை பார்த்து இப்படி கேட்டான். அனுபமா, இன்னைக்கு பானிபூரி வியாபாரத்துக்கு போலியா? இல்லைங்க, அத்தை வேண்டான்னு சொன்னாங்க, அதனால போவாம வீட்லயே இருந்தேன். அதுல வர கொஞ்ச நஞ்சம் பணம் கூட வராம போயிடுமே. என்ன என்ன செய்ய சொல்றீங்கங்க நீங்க? நீங்களாவது உங்க அம்மா கிட்ட பேசுங்கன்னா நீங்களும் பேச மாட்டிருக்கீங்க. எங்க அம்மாவோட வார்த்தைக்கு மறுபேச்சு என்னைக்குமே நான் பேசுனது இல்லைன்னு சும்மா இருக்கிறீங்க. மாமா கிட்ட சொன்னா அவரு கூட வியாபாரம் செய்யாதேன்னு சொல்றாரு. அப்போ நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி சொல்லி படுத்து தூங்குனாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. சேகர் சம்பளம் வீட்டு செலவுக்கே சரியா போச்சு. சீட்டு கட்ட வேண்டியதா இருந்துச்சு. சுஷிலா கிட்ட காசு இருக்குல்ல. சீட்டுக்கார லக்ஷ்மி வீட்டுக்கே வந்துட்டா. சீட்டு பணத்தை கேட்டா. சுஷிலா அவளுக்கு ஏதோ சொல்லி அனுப்பி வச்சிட்டா. மருமக சொன்ன மாதிரி அவ செஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா கொஞ்சம் பணம் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாசத்தோட சீட்டு பணம் கொடுக்கணும், அடுத்த மாச சீட்டு பணம் கூட கொடுக்கணும். ஐயோ, காசு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இப்போ மருமக கிட்ட போய் பேசுறத விட்டா வேற வழியே இல்ல.
அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்குள்ள வந்து பார்த்தா. அங்க மருமக இருக்கல. வெளியே இருப்பான்னு போய் பார்த்தா. அங்க அனுபமா செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு தனக்குள்ள தானே இப்படி யோசிச்சா. மாமனாரு சொன்ன மாதிரியே ஆயிருச்சு. சீட்டு பணம் லக்ஷ்மி காசை வந்து கேட்டுட்டு போயிருக்கா. இவரோட சம்பள காசு வீட்டு செலவுக்கே சரியா போச்சு. சரி, அத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாக்கலாம். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அத்தை சுஷீலா அங்க வந்தா. சுஷீலா, நான் செஞ்ச தப்பு எனக்கு புரிஞ்சிச்சிமா. உன்னோட பானிபூரி கடைய மூடி என் தலைக்கு நானே மண்ணு வாரி போட்டுக்கிட்டேன். இன்னையிலிருந்து நீ பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கோ. இல்ல அத்தை, நீங்க சொன்ன விஷயத்த நான் யோசிச்சு பார்த்தேன். இது வெயில் காலம் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் சில்லுன்னு இருக்கிறது தான் சாப்பிடுவாங்க. அதனால பானிபூரி வியாபாரம் நடக்காது. அப்படி சொல்லாதம்மா. இந்த கடைய மூடி நான் செய்யக்கூடாத தப்ப செஞ்சிட்டேன். நான் செஞ்ச தப்ப யோசிச்சு என்னால இருக்க முடியல. என்ன ஆனாலும் சரி, நீ பானிபூரி வியாபாரத்தை செஞ்சே ஆகணும். என்னோட பேச்ச கேளு. அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க. நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேட்க மாட்டேமா. அப்படி சொல்லி சுஷீலா அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. மருமக அனுபமா கொஞ்ச நேரம் யோசிச்சு தனக்குள்ள தானே, இப்போ அதே பானிபூரி வியாபாரத்தை செய்யாம கொஞ்சம் டேஸ்டா வேற மாதிரி பானிபூரிய செய்யணும். அப்படி அதிகமா டேஸ்ட் வர என்ன செய்யறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அன்னைக்கு நைட் தன்னோட புருஷனான சேகர் மாங்காய் பழத்தை கொண்டு வந்தான். அம்மா வள்ளி, என்னோட மகளே வள்ளி, அப்படி பாசமா கூப்பிட்ட உடனே தன்னோட மகளான வள்ளி ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. சேகர் மாங்காய் பழத்தை காட்டின உடனே வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அனுபமா கூட அதே நேரம் அங்க வந்தா. அம்மா, நீங்க போய் இந்த மாங்காய் பழ ரசத்தை கொண்டு வரீங்களா? மாங்காய் பழ ரசத்தை குடிக்கிறியா வள்ளி? ஆமா மம்மி. அப்படி சொன்ன உடனே அனுபமா மாங்காய் ரசத்தை எடுக்கிறதுக்காக கிச்சனுக்கு போனா. சேகர் கூட ஃப்ரெஷ் அப் ஆகுறதுக்காக வீட்டுக்குள்ள போனா. அனுபமா மாங்காய் ரசத்தை கொண்டு வந்து டேபிள் மேல வச்சா. அப்ப வள்ளி பானிபூரி கூட மாங்காய் ரசத்தையும் வச்சுக்கிட்டா. இப்போ பானிபூரி எதுக்குமா? அம்மா, நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அப்படி சொல்லி வள்ளி பானிபூரிக்கு மாங்காய் ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா. அனுபமா அவளை அதிசயமா பார்த்து, என்னம்மா நீ அப்படி சாப்பிடுற? அம்மா, பானிபூரியில மாங்காய் ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வேணா நீங்க கூட சாப்பிட்டு பாருங்க. அப்படி வள்ளி சொன்ன உடனே அனுபமா மேங்கோ பானிபூரிய தின்னா. அது ரொம்ப ருசியா அருமையா இருந்துச்சு. அப்போ அனுபமாவுக்கு மேங்கோ பானிபூரி செய்யலான்னு யோசனை வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. என்னோட தங்க குட்டி, உங்களோட ஐடியா ரொம்ப சூப்பர். அப்படி சொல்லி அனுபமா அடுத்த நாளே மார்க்கெட்டுக்கு போய் மாங்காய் பழத்தை வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சா. அத கவனிச்ச சுஷீலா, என்ன இவ இவ்ளோ மாங்காய் பழத்தை எடுத்துட்டு வந்திருக்கா? மாங்காய் பழம் வியாபாரம் செய்யறாளா? அப்படி மனசுக்குள்ள யோசிச்சு மருமக செய்யறத கவனமா பார்த்தா. அன்னைக்கு சாயங்காலம் அனுபமா மேங்கோ பானிபூரின்னு போர்டு போட்டுக்கிட்டு பானிபூரி வியாபாரம் செய்யறதுக்கு கிளம்பி போனா. ஒரு மரத்துக்கு கீழே வண்டி நிறுத்திக்கிட்டு, மேங்கோ பானிபூரி, எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடுற மேங்கோ பானிபூரி, இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும், வாங்க அம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. அனுபமா சத்தத்தை கேட்டு கொஞ்ச ஜனங்க, அதே மாதிரி போர்டை பார்த்து கொஞ்ச ஜனங்க மேங்கோ பானிபூரி சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. காசு கொடுத்து மேங்கோ பானிபூரிய சாப்பிட்டாங்க. இப்படி அன்னையிலிருந்து மருமகளோட பானிபூரி வியாபாரம் நல்லா நடக்கிறத பார்த்த அத்தை ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதே மாதிரி அவ கை நிறைய காசு கூட வந்துச்சு.